ஆலங்குளம் அருகே காருடன் ஓடையில் கவிழ்ந்த லாரி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய தம்பதியினர். விருதுநகர் மாவட்டம் ஆலங்குளம் அருகில் உள்ள வளையப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் ஜெயமணி. இவர் தனது மனைவி ஜீவ ஒளியுடன் சேர்ந்து தனது காரில் சிவகாசியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு செல்வதற்காக வளையப்பட்டியில் இருந்து ஆலங்குளம் வழியாக சென்றபோது வளைவு பகுதியில் பின்னால் வந்த சிமெண்ட் கலவை லோடு ஏற்றி வந்த டிப்பர் லாரி எதிரே வந்த ஆட்டோவிற்கு வழிவிடும் முயற்சியில் முன்னால் சென்ற ஜெயமணி காரின் மீது இடித்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கார் மற்றும் லாரி அருகில் உள்ள ஓடையில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் கார் அப்பளம் போல் நொறுங்கியது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அதிலிருந்த தம்பதியரான ஜெயமணி மற்றும் அவர்கள் மனைவி ஜீவ ஒளி ஆகியோர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். கார் மற்றும் லாரி கவிழ்ந்த விபத்து சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து காரில் சிக்கியவர்களை மீட்டு சிவகாசி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த ஆலங்குளம் இன்ஸ்பெக்டர் நம்பிராஜன் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினார். விசாரணையில் கிராஷர் லோடு ஏற்றி வந்த டிம்பர் லாரியை ஓட்டி வந்தவர் மேலாண்மை மறைநாடு பகுதியைச் சேர்ந்த ஆனஸ்ட் ராஜ், வயது 45 என்பது தெரியவந்தது. இதனையடுத்து இந்த விபத்து குறித்து ஆலங்குளம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஏற்கனவே இவங்க வர்றது மோசம்தான்.
தம்பி வரானா?
அவங்க வண்டி வராங்க. இந்த 4 நாளைக்கு செம்பராடு மேய்க்கிறேன், 4ஆம் நாள் தான் இதுல வந்து.
நம்ம நான் இருக்கேன் ஸ்பாட்ல இருக்கேன். நீ வா. ரோப்பு இப்போ செயின் எது இருந்தாலும் எடுத்துட்டு வா. நம்ம கிரேன் வந்துகிட்டு இருக்கு. இருக்க எடுத்து வா. கிரேன் வந்துகிட்டு இருக்கு.
அப்பயே ஒரு செகண்ட்ல பிடிச்சாங்க.
வா, எதுன்னு கேட்டு பார்ப்போம்.
டிப்பர்காரங்க அனுப்பி விட்டான். அப்பயே அங்கனே வளர்த்து.
அப்படியா?
சரி, இது ஒரு உயிர் போனாலும் பொய் சொல்லுவார்.
அவர் இறங்கி இங்கே தண்ணியை குடிச்சதுக்கப்புறம் அவர் தான் சொன்னார், இல்லை அவரை சத்தம் போடாத தம்பி, அவர் எனக்கு பின்னால் வந்தாதான் நம்ம மேலே வந்தது.
அவரே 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 இல்லை இல்லை அவரே ஒரு மாதிரி பழி யாரையும் வாங்கவே மாட்டார். நாங்கள் சொன்னா கூட
அதான் நான் டிரைவர் மேலே சத்தம் போட்டேன். அவர் தான் சொன்னார், நான் வண்டி பின்னால் தான் வந்தேன், வண்டி பின்னால் வந்து இங்கிட்டு இருந்து வர்ற வண்டி வேகமாக வந்துருச்சு பக்கத்தில், தடார் திருப்பும் வண்டி ஃபுல்லாக திரும்பிருச்சு எனக்கு.
காலேஜ் போகிறேன். அது தினம் அப்புறம் ஒரு வடகரையில் கோயில் ஆஃபீஸ் பற்றி ஏதோ ஒரு டூ வீலர் சரி, இவன் தான் செலவழிச்சு அந்த ஆளை அனுப்பி நான் ஊசி போட்டு சொல்லி எவ்வளோ செலவு நான் ஏற்றுக்கிட்டு செலவழிச்சாங்க. அதான் கொண்டு வந்து விட்டாங்க தண்ணியை போட்டு. நான் நம்ம தெருவில் பூரா சொன்னாங்களாம், இவன் தான் தெருவுன்னு பார்த்தான்.